அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு ஏப்ரல் 1ஆம் தேதி மாலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டது என்று சொல்லலாம். இதையடுத்து புதன்கிழமை ஏப்ரல் 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் பங்குனி உத்திர திருவிழா தொடங்கியது. அதே போல் ஏப்ரல் 11ஆம் தேதி வரை 10 நாட்கள் நடைபெறும் திருவிழா என்று சொல்லலாம். போல பங்குனி உத்திரம் ஆராட்டு திருவிழாவிற்காக சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோவிலில் இன்று நடை திறக்கப்பட்டு ஐயப்பனின் திருநடையில் மேல் சாந்தி நெய் தீபம் ஏற்றி வைத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது என்று சொல்லலாம். அதே போல புகழ்பெற்ற சபரிமலை நடை திறக்கப்பட்ட நிலையில் 19 நாட்கள் தரிசனத்திற்காக முன்பதிவு தொடங்கியிருக்கிறதாம். திருவிழா நாட்களில் தினமும் சபரிமலை ஐயப்பனுக்கு பகலில் உற்சவ பலி பூஜையும் உற்சவ பலி தரிசனம் நடைபெறுகிறது என்றும் சொல்லலாம். இரவு ஸ்ரீ பூதபலி பூஜையும் நடைபெறுகிறதாம். அதே போல முக்கிய நிகழ்வான 9ஆம் திருநாள் அன்று ஐயப்பன் பள்ளி வீட்டை 10வது திருநாள் அன்று ஐயப்பன் பிறந்த நாளில் பங்குனி உத்திர ஆராட்டு விழா பம்பை நதிக்கரையில் என்றும் சொல்லலாம். அதே போல முக்கிய விழாவான சித்திரை விஷுத் திருவிழா ஏப்ரல் 10ஆம் தேதி முதல் தொடங்குகிறதாம். ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை விஷுத் திருவிழா கோலாகலமாக நடைபெற உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. இதைத் தொடர்ந்து தமிழ் மாதத்தின் சித்திரை, மலையாள மாதத்தின் இடவம் மாதங்களின் திருப்பூஜை ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்குகிறது. 19ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் சொல்லலாம். தொடர்ந்து ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்திர சிறப்பு பூஜையும் ஐயப்பனுக்கு பம்பையில் ஆராட்டும் ஏப்ரல் 14ஆம் தேதி பூஜையும் நடைபெறுகிறது என்றும் கூறப்படுகிறது. இந்த பூஜைக்காக ஏப்ரல் 1ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 19ஆம் தேதி வரை தொடர்ந்து நடை திறக்கப்பட்டு இருக்கும் என்றும் சொல்லலாம். இதற்கான தரிசன முன்பதிவு தொடங்கியுள்ளது என்றும் கூறப்படுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடைபெறும் விழாக்களில் பங்குனி உத்திரம் ஆராட்டு திருவிழா குறிப்பிடத்தக்க ஒன்றாகவும் சொல்லப்படுகிறது. இந்த திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் 10 நாட்கள் நடைபெறுகின்றன. இந்த ஆண்டுக்கான பங்குனி உத்திரம் ஆராட்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து காலை 9:45 மணி முதல் 10:45 மணிக்குள் பங்குனி ஆராட்டு திருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது என்றும் சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து வழக்கமான பூஜைகள் நடைபெற்றதாம். பங்குனி ஆராட்டு திருவிழாவை முன்னிட்டு வருகிற 10ஆம் தேதி சரக்குந்தியில் பள்ளி வேட்டை நடைபெறுகிறது என்றும் சொல்லலாம். அதே போல மறுநாள் 11ஆம் தேதி பகல் 11 மணிக்கு பம்பையில் ஐயப்பனுக்கு ஆராட்டு நடைபெறுகிறதாம். அன்று காலை 6 மணிக்கு திருவிழா கொடியிறக்கப்படுகிறது என்றும் கூறலாம். அது மட்டும் இல்லாமல் 10 நாட்கள் ஆராட்டு திருவிழா முடிவடைகிறது என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து சித்திரை விகி பண்டிகை மற்றும் மாதாந்திர பூஜை வருவதால் ஆராட்டு விழாவுக்கு பிறகு கோவில் நடை அடைக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது.
ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை விகி திருவிழா கொண்டாடப்படுகிறது என்றும் சொல்லலாம். அன்று சாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு தந்திரிகள் மற்றும் மேல் சாந்தி ஆகியோர் நாணயங்கள் கை நீட்டம் வழங்குவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. சித்திரை மற்றும் மாதாந்திர பூஜை முடிவடைந்த பிறகு கோவில் நடை சாத்தப்படுகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பங்குனி ஆராட்டு திருவிழா மற்றும் சித்திரை வெகி பண்டிகை அடுத்து அடுத்து வருவதால் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தொடர்ந்து 19 நாட்கள் நடை திறந்திருக்கும் என்றும் சொல்லலாம். அந்த நாட்களில் தினமும் அதிகாலை 5 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரையிலும் கோவில் நடை திறந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சித்திரை விகி நாளில் மட்டும் அதிகாலை 4 மணிக்கு ஐயப்பன் சாமி கோவில் நடை திறக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. பக்தர்களுக்கு 19 நாட்களும் வழக்கமாக நடக்கும் பூஜைகளில் பங்கேற்று சாமி தரிசனம் செய்யலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இருமுடிக்கட்டு இல்லாமல் வரும் பக்தர்கள் காலை 7 மணி முதல் இரவு 9:30 மணி வரை மட்டும் சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. போல சாமி தரிசனத்திற்காக பம்பையில் முன்பதிவு மையங்கள் செயல்படுத்தப்படுகிறது என்றும் சொல்லலாம். பங்குனி ஆராட்டு திருவிழா இன்று தொடங்கியிருப்பதை தொடர்ந்து சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பக்தர்கள் குவிந்து வருகின்றன என்றும் கூறப்படுகிறது. போல ஏப்ரல் 14ஆம் தேதி விகிக்கனி தரிசனம் மற்றும் படி பூஜைகள் நடைபெற்ற பிறகு ஏப்ரல் 18ஆம் தேதி இரவு ஹரிவராசனம் முடிந்தவுடன் நடை அடைக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. வைகாசி மாத பூஜைக்காக மே 14ஆம் தேதி நடை திறக்கப்பட்டு மே 19ஆம் தேதி வரை நடை அடைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதே போல 18 என்ற எண்ணுக்கு வரலாறு சிறப்புகள் இருக்கிறது என்றும் சொல்லலாம். அது பாரத போர் நடைபெற்றது 18 நாட்கள், ராமாயண போர் நடைபெற்றதும் 18 மாதங்கள் என்றும் சொல்லலாம். அதே போல தேவ அசுர போர்கள் நடைபெற்றது 18 ஆண்டுகள் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே 18 என்ற எண் மிக முக்கியமானதாகவும் சொல்லப்படுகிறது. நம்முடைய பிறப்பு இறப்புக்கு காரணமான பிறவி பெருங்கடலை கடக்க விடாமல் நம்மை முக்தி நெறிக்கு ஆட்படுத்தும் என்றும் சொல்லலாம். அதே போல நமது பிரபாரப்த வினைகள் நம்மை வாட்டி வதைக்கின்றன என்றும் கூறப்படுகிறது. இவற்றை களையவே நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் நம்முடைய வினைகளை களையும் வகையில் தீய குணங்களை விட்டு விலகி பிறவி பெருங்கடலில் இருந்து முக்தி அடைய வழிகாட்டுகிறது என்றும் சொல்லலாம். ஐயப்பன் தன்னுடைய 18 கருவிகளை கொண்டு 18 படிகளை உருவாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த 18 கருவிகள் வில், வாள், வேல், கதை, அங்குசம், பரசு, பிந்திய பாசம், பரிசை, குந்தம், ஈட்டி, கைவாள், முன்தடி, இவை, பாசம், சக்கரம், ஹலம், முழு ஆகிய 18 கருவிகள் என்றும் சொல்லலாம். அதே போல சுற்றியுள்ள 18 மலை தெய்வங்களை குறிப்பதுதான் 18 படிகள் என்றும் சொல்லலாம். அந்த 18 படிகளில் வாசம் செய்யும் தேவர்கள் பற்றி பார்க்கலாம். ஒன்றாம் படியில் சூரிய பகவான் வாசம் செய்கிறார். அதே போல இரண்டாம் படியில் சிவன் வாசம் செய்கிறாராம். மூன்றாம் படியில் சந்திர பகவானும், நான்காம் படியில் பராசக்தியும் வாசம் செய்கின்றனர். அதே போல ஐந்தாம் படியில் ரக பகவானும், ஆறாம் படியில் முருகப்பெருமானும் வாசம் செய்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ஏழாம் படியில் புதன் பகவானும், எட்டாம் திருப்படியில் விஷ்ணு பகவானும் வாசம் செய்கின்றனர். ஒன்பதாம் திருப்படியில் வியாழ குரு பகவானும் வாசம் செய்கிறார்களாம். அதே போல 10ஆம் படியில் பிரம்மாவும், 11ஆம் திருப்படியில் சுக்கிர பகவானும் வாசம் செய்கிறார்கள் என்றும் சொல்லலாம். 12ஆம் படியில் லட்சுமி தேவியும், 13ஆம் திருப்படியில் சனி பகவானும் வாசம் செய்கிறார்கள் என்றும் சொல்லலாம். 14ஆம் திருப்படியில் யம தர்மராஜன், 15ஆம் திருப்படியில் ராகு பகவானும் வாசம் செய்கிறார்களாம். போல 16ஆம் திருப்படியில் சரஸ்வதி தேவியும், 17ஆம் திருப்படியில் கேது பகவானும், 18ஆம் திருப்படியில் விநாயகப் பெருமானும் வாசம் செய்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. எனவேதான் படிப்பூஜை சபரிமலையில் சிறப்பான முறையில் செய்யப்படுகிறது என்றும் சொல்லலாம். அதே போல படிப்பூஜை நடைபெறும் நாளில் 18 படிகளிலும் பூக்களாலும் விளக்காலும் அலங்கரித்து அவற்றுக்கு கீழே 18 படி ஏறும் இடத்தில் பிரதான தந்திரி 18 வெள்ளி கலசங்களை வைத்து படி பூஜை செய்யப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ஒவ்வொரு படியிலும் பீட பூஜையும் மூர்த்தி பூஜையும் நடத்துவார்கள். அதற்கு பிறகு 18 படிகளும் கலசாபிஷேகமும் நடைபெற்று நீரஞ்சன தீபமானது நடைபெறுகிறது என்றும் சொல்லலாம். நீரஞ்சன தீபம் என்பது தேங்காயை இரண்டாக உடைத்து அதன் மூடியில் நெய்யூற்றி ஏற்றப்படுவது. அதே போல படி பூஜைக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் அனைத்துமே வெள்ளியால் செய்யப்பட்டவை என்றும் சொல்லப்படுகிறது. போல 18 படிகளும் வெள்ளி மற்றும் பித்தளை விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் என்றும் சொல்லலாம். அதற்கு நெய்வேத்தியம் காட்டிய பின்பு பிரசன்ன பூஜை செய்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு கற்பூர ஜோதி ஏற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சபரிமலை பிரதான தந்திரியும் மேல் சாந்தியும் மற்றும் சில பக்தர்களும் படியேறி செல்வார்கள். பிறகு சன்னிதானத்தில் ஐயப்பனுக்கு அரவண பாயாசம் நைவேத்தியமாக செய்து தீபாராதனை காண்பிக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. 18 மலை தேவதைகளை வழிபாடு செய்வதற்காகத்தான் படி பூஜைகள் நடத்தப்படுகிறது என்றும் சொல்லலாம். அவை சபரிமலை, பொன்னம்பலமேடு, கவுண்டமலை, நாகமலை, சுந்தரமலை, சிற்றம்பலமேடு, கல்கிமலை, மாதங்கமலை, மலை, ஸ்ரீ மாதமலை, தேவர்மலை, நீலக்கல் மலை, தலப்பாறை மலை, நீலிமலை, கருமலை, புதுச்சேரி, அப்பாச்சிமேடு, இஞ்சிப்பாறை ஆகியவையாகும்.
எல்லா படிகளும் ஒரே கல்லிலால் ஆனதாம். எல்லா படிகளும் 9 அங்குல உயரமும் 5 அடி நீளமும் உடையதாம். 18இன் சிறப்புகளை பின்வருமாறு பார்க்கலாம். பகவத்கீதை அத்தியாயங்கள் 18. குருட்சேத்திர யுத்தம் நடந்த நாட்கள் 18 ஆகும். புராணங்களின் எண்ணிக்கை 18. ஐயப்பனின் போர் கருவிகள் 18. ஐயப்பனின் தத்துவ குணங்களும் 18 ஆகும். அதே போல சரண விழிக்கும் முறைகள் 18 ஆகும். சித்திர புருஷர்கள் 18. அதே போல சபரிமலையை சுற்றி உள்ள மலைகளும் 18 ஆகும். சபரிமலையில் அமைந்துள்ள திருப்படிகள் 18 சொல்லப்படுகிறது. அதே போல 18 படிகளும் ஐயப்பன் 18 வகையான திருநாமங்களுடன் அமைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உங்களுக்கும் ஐயப்ப சாமி பிடிக்குன்னா ஓம் சாமியே சரணம் ஐயப்பா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.